ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெம்லி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். நகைச்சுவை உணர்வும் நல்ல பண்புகளையும் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி புத பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அதாவது முயற்சி ஸ்தானத்தில் இந்த புத பகவான் இருந்தால் முன்னேற்றம் உண்டுங்க. பணவரவு வரும் தேதிகள் உங்களுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு பதினாலு பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தைந்து இருபத்தேழு முப்பது போன்ற தேதிகள் நிச்சயம் பணவரவு வரக்கூடும். சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்து முப்பது மணி முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை மூன்று முப்பது மணி வரை, கிட்டத்தட்ட இந்த ரெண்டரை நாட்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான டென்ஷன், பதட்டத்தை வந்து கொடுக்கும். மாதம் ஒரு முறை இந்த சந்திர பகவான் எட்டில் மறையும் போது மன அழுத்தத்தை அதிகமாக கொடுப்பாருங்க. தகராறு, சண்டை ஏற்படக்கூடும். அந்த வேலை செய்யும் இடத்துல தான் பயங்கரமாக சண்டை வருங்க. அதே டைமில் குடும்பத்தில் வந்து கணவன் மனைவியிடையே கருத்து முதல்லாம் வரக்கூடுங்க. குறிப்பாக வாகனம் ஓட்டும்போது கவனச்சிதறல் வரக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நீங்கள் வந்து செயல்பட வேண்டும். மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இம்மாதம் உங்களுக்கு நிச்சயம் வளர்ச்சியை வந்து பெருக்கி தரக்கூடும். மாத பலனில் பல மாற்றங்கள் உங்கள் பிறந்த ஜாதகத்துடன் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். அதை இணைச்சி வச்சு பார்க்கக்குள்ள ஒரு நூறு சதவீத பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதை தான் கோச்சார பலமும் உங்களுடைய ஜென்ம ஜாதகமும் நம்ம கம் கம்பேர் பண்ணி சொல்லக்கூடியது. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடமும் ஆறாம் இடமும் நம்ம நிச்சயம் பார்க்கணும். பத்தாம் வீட்டின் அதிபதி உங்களுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா மீன குருபவன். அவர் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதும், ஆறாம் வீட்டின் அதிபதி விருச்சிக செவ்வாய் ராசியில் இருப்பதும், அதில் வந்து பார்த்திங்கன்னா அலைச்சல்கள் வந்து பயணங்கள் மூலியமாக கிடைக்குங்க. தவறான முடிவுகள் போன்ற பிரச்சனைகளும் சற்று இருக்கக்கூடும். வியாபாரத்தில் அடுத்தவரின் ஆலோசனை இல்லாமல் நீங்களே எடுக்கும் முடிவு தான் நல்ல லாபத்தை நிச்சயம் கொடுக்குங்க. புதிய வேலைக்கான அந்த தேடல் வந்து பார்த்திங்கன்னா மாத பிற்பகுதியில் நல்ல பலனை அளிக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை நிச்சயம் கிடைக்க பெறுவீங்க. பன்னெண்டாம் இடம் ஒருவர் பறந்து செல்வதற்கு வந்து சொல்லக்கூடிய இடங்க. உங்கள் பன்னெண்டாம் இடத்தில் வந்து குரு பகவான் இருப்பதால் நினைத்த நாடுகளில் வந்து நிரந்தரமான பணி நியமனம் நிச்சயம் உண்டாகக்கூடும். திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இம்மாதம் ஏற்படக்கூடும். ஏன்னா ஏழாம் இடத்தின் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்யாணம், க கணவன் மனைவி உறவு அதெல்லாம் சொல்லக்கூடியது. உங்களுடைய ஏழாம் இடத்தின் அதிபதி தனுர் குரு பகவான். அவர் பன்னெண்டாம் இடத்துல நின்றாலே குரு பகவான் சுப கிரகம். அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது சுப காரியங்களை வந்து உங்கள் இல்லத்தில் நடத்தி தருவார். காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கனிவாகவே இருக்கக்கூடுங்க இந்த மாதம். காதலை சொல்லக்கூடிய இடமே அஞ்சாம் இடங்க. காதல் மன்னன் சுக்கிரன், காதல் இளவரசன் புதன், இந்த இருவருமே ஸ்தான பலம் பெறுகிறாங்க. மாத பிற்பகுதியில் சுக்கிர பகவான் வந்து இங்கே ஆட்சி பலம் பெறுகிறார். ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடுங்க. பிரிந்த காதல்கள் மீண்டும் வந்து ஒரு முயற்சியால் ஒன்று கூடும் மாதமாக இருக்கும். பட்டாம்பூச்சி சிறகை போல மனம் சிறகடித்து பறக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கல்வியில் களை கட்டுவது புதன் குரு, இந்த ரெண்டு கிரகம் ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி புதன் சூரியன் இணைவு வந்து பார்த்திங்கன்னா புத ஆதித்ய யோகத்தை வந்து இந்த மாதம் உங்களுக்கு கொடுங்க. சூரியன் ஆட்சி பலம் பெற்று புதனுடன் சேர்ந்திருப்பதால் நினைத்ததை விட படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை மாணவராக வருவீங்க. உங்களின் லட்சியம் வந்து மேற்கல்வி, பட்டப்படிப்பு, விருது போன்றவை வந்து நன்கு அமையக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் ஆறாம் வீட்டின் அதிபதி ஒன்றாம் இடத்தில் இருப்பது, அதாவது செவ்வாய் பகவான் வந்து ராசியிலே இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் ஹீட் பாடியாகவே இருக்கக்கூடுங்க. ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். ஆனாலும் உடனடியாக உங்களுக்கு மருத்துவ செலவு வந்து நிச்சயம் மருத்துவ உதவியும் கிடைக்கப் பெறுவீங்க. குழந்தை பாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடம் குரு பகவான், இந்த ரெண்டு பேருடைய தொடர்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கக்குள்ள கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை உறுதி செய்யக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடுங்க. உங்களுடைய இந்த அஞ்சா அஞ்சாம் இடம் அப்படின்னு வரக்குள்ள இந்த அஞ்சாம் இடத்தின் அதிபதி சுக்கிர பகவான் மாத முதல் பகுதியில் நீச்சம் பெற்று குருவின் பார்வையை வாங்குறாரு. அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான வழியை வந்து காட்டக்கூடிய மாதமாக இருக்கக்கூடுங்க. குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் உண்டுங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் நாலாம் இடமே உங்களுக்கு வந்து ரொம்பவே சொல்லக்கூடிய இடம். இந்த நாலாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் முதல் பகுதியில் வந்து நீச்சம் பெற்று குருவின் பார்வை வாங்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியில் அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாலாம் இடம் அஞ்சாம் இடம் தொடர்பில் வரக்குள்ள சொத்து சுகம் நிச்சயம் உண்டாக கொடுங்க. அதில் வந்து திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக இந்த அடுக்குமாடி குடியிருப்பு, அந்த ஃப்ளாட்லாம் வந்து வாங்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். நினைத்தபடியே நிலம் வாங்கி அதில் வீடும் கட்டுவீங்க. பேங்க் லோன் உடனடியாக கிடைக்கக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். மற்றும் அரசியலில் உள்ளவர்கள், சினிமா பிரபலங்கள், உணவு தொழில், கட்டிடம் கான்ட்ராக்டர், இரும்பு, ஜவுளித்துறை, வாகன உற்பத்தியாளர்கள் மற்றும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவே இருக்கும். வருமானமும் வந்து நல்லாவே இருக்கக்கூடுங்க. மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் பாக்கியங்கள் உங்களை தேடி வரக்கூடும். ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் மனையில் இருக்கிறதுனால நல்ல சிறப்பாகவே இருக்கக்கூடுங்க. சிரித்து கொண்டே இருங்கள், வலிகள் கூட கண்டிப்பாக விலகி செல்லுங்க. பொது வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் வந்து செய்யுங்க, மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஏழை மக்களுக்கு முடிந்த அளவுக்கு இந்த புதன்கிழமையில உங்களுக்கு வந்து கலவை சாதங்கள், சாம்பார் சாதம் போன்றவை வந்து அன்னதானமாக பண்ணுங்கள். பச்சை பயிரை வந்து தானமாக கொடுத்து வாருங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.